காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 195. பிக்ஷையும் ஸ்வயம்பாகமும். பிரம்மச்சாரிகள் பிக்ஷாச்சாரியம் பண்ண வேண்டும் என்று நான் சொல்லி வருவதற்கு மாணவன் ஸ்வயம்பாகம் செய்து சாப்பிட வேண்டும் என்பது விரோதமாயிருக்கிறதே என்று தோன்றலாம். வித்யாபியாச காலம் பூராவும் ஒரு பையன் பிக்ஷை எடுத்து சாப்பிடுவான், சாப்பிட வேண்டும் என்று நான் இந்த கால நிலைமையில் எதிர்பார்க்கவும் இல்லை, நிர்பந்திக்கவும் இல்லை. அப்படி ஒருத்தன் பண்ணினால் அது எனக்கு ரொம்ப சந்தோஷந்தான். ஆனால் அபூர்வமாய் எவனோதான் அப்படி பண்ண முடியும். பொதுவில் எல்லா மாணவர்களும் ஒரு வருஷமாவது பிக்ஷாச்சாரியத்துடன் குருகுல வாசம் பண்ண வேண்டும் என்பதுதான் நான் சொல்வது. மீதி வருஷங்களில் அவனும் ஸ்வயம்பாகம் பண்ணிக்கொள்வது என்று வைத்துக் கொள்ள வேண்டும். கிரகஸ்தனான பிராமணன் பிரத்தியாருக்கு போதனை பண்ணி அதற்கு தட்சிணை வாங்கும்போது தானியமாகவும் கரிகாயாகவும் பச்சையாகத்தான் வாங்கலாமே தவிர பக்குவம் பண்ணினதாக, அதாவது சமைத்ததாக வாங்கக்கூடாது. ஆனால் சந்நியாசிக்கும் பிரம்மச்சாரிக்கும் மாத்திரம் பக்குவ அன்னமே பிக்ஷையாக வாங்க ரைட் இருக்கிறது. யதிச்ச பிரம்மச்சாரிச்ச பக்வான்ன சுவாதினௌ உபௌ என்று விதி இருக்கிறது. இதனால் யதி சந்நியாசியைப் போலவே பிரம்மச்சாரியும் பிக்ஷை வாங்கித்தான் சாப்பிட்டாக வேண்டும் என்று ஒரே தீர்மானமாக வைத்துவிட்டதாக அர்த்தமில்லை. இவர்கள் இரண்டு பேருக்கும் பிக்ஷை எடுக்க வேண்டும் என்று வைத்ததற்கு காரணம் வேறு வேறாகும். யதி எப்போதும் ஆத்ம விசாரம் பண்ண வேண்டியவன் ஆதலாலும் உடமையே அவனுக்கு கூடாதாகையாலும் சமையற்கட்டை கட்டிக்கொண்டு அழவிடாமல் அவனுக்கு பிக்ஷா நியமம் வைத்தார்கள். குறிப்பாக எவரோ ஒருத்தர் இரண்டு பேர் அவனுக்கு ஆகாரம் கொடுப்பது என்று வைத்து கொண்டால் அவர்களுக்கு இவன் கட்டுப்பட்டு விடுவான் என்பதால் அப்படி கூடாது என்று ஏதோ 4-5 வீடாக இன்றைக்கு போன இடத்துக்கு நாளைக்கு போகாமல் சமூகம் பூராவிலிருந்தும் பிக்ஷை வாங்கி சாப்பிட வேண்டும் என்று வைத்தார்கள். தனியாக எவருக்கும் இவனை பராமரிக்கிற பொறுப்பு பழுவை தராமல் சமூகம் முழுவதற்கும் அதை பகிர்ந்து தரும் உத்தேசமும் இதில் அடங்கியிருக்கிறது. அதோடு கூட இவனுக்கு அக்னி சம்பந்தமே இருக்கக்கூடாது. சந்நியாச ஆசிரமம் வாங்கி கொண்ட உடனேயே அக்னிஹோத்திரம், ஔபாசனம் முதலான எல்லா அக்னி காரியமும் நின்று விடுகின்றன. சமையல் செய்வதென்றால் அக்னி இல்லாமல் முடியுமா? இவன் அடுப்பு மூட்டி சமைக்கும்போது ஏதோ பூச்சி போட்டு விழுந்து செத்துப்போனால் இவனுடைய ஆசிரமத்தின் பரம தர்மமான அஹிம்சைக்கு ஹானியாய்விடும். இந்த காரணங்களை உத்தேசித்தே இவன் சமைத்த ஆகாரத்தை பிக்ஷை வாங்க வேண்டும் என்று வைத்திருப்பது. பிரம்மச்சாரிக்கு பிக்ஷை வைத்ததற்கு காரணம் வேறு. வினயம் ஏற்பட வேண்டும், அப்போதுதான் வித்தை பலன் தரும் என்பதற்காகத்தான் வீடு வீடாக போய் அவனை பிச்சை கேட்கும்படியாக விதித்திருப்பது. அப்புறம் இவனுக்கு சமைத்து போடுவதற்காக குரு பத்தினியை சிரமப்படுத்த வேண்டாம் என்றுதான் சமைத்த அன்னமாகவே பிக்ஷை வாங்கி வரலாம் என்று அனுமதித்திருப்பதும். அக்னி சம்பந்தமே கூடாது என்று சந்நியாசிக்கு கட்டுப்பாடு இருப்பது போல் பிரம்மச்சாரிக்கு கிடையாது. அவன் தினமும் 2 வேளையும் பண்ண வேண்டிய சமிதாதானம் என்பது அக்னி வளர்த்து அதில் சமித்தை போடுகிற சடங்குதான்.
ஆகையால் வித்யாபியாச காலம் பூராவும் பிக்ஷாச்சரியம் பண்ணுவது என்பது சாத்தியமாக தெரியாத நம் காலத்தில் ஏதோ ஒரு வருஷமாவது அப்படி ஒரு பாடசாலை மாணவன் பண்ணிவிட்டு ஸ்வயம்பாக நியமம் வைத்து கொள்ளலாம் என்று என் அபிப்பிராயம். எத்தனை மூலதனம் இருந்தும் வேத படிப்புக்கு போதவில்லை என்பதால் பாடசாலைகளை மூடிவிடுகிற நிலைமை மாற வேண்டுமானால் செலவில்லாத சிம்பிள் ஆகார வழக்கத்தை வித்தியார்த்திகள் மேற்கொள்ளும்படி செய்ய வேண்டியிருக்கும் போது ஸ்வயம்பாகம் என்று வைத்தாலே தன்னால் இப்படி ஏற்பட்டு விடுகிறது என்று பார்க்கிறேன்.